ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இவர்களுக்கு தீபாவளி விடுமுறை கிடையாது என தமிழக அரசு ஒரு திடீர் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. யாருக்கு என்ற முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் ஒன்று Subscribe பண்ணலாம். கீழே இருக்கிற ரெட் கலர் Subscribe பண்ணி கிளிக் பண்ணிக்கிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகம் முழுவதும் அக்டோபர் இருபதாம் தேதியான நாளை தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட உள்ள நிலையில மக்கள் பலரும் சொந்த ஊருக்கு படையெடுத்து வராங்க. அதே சமயம் பொதுமக்களின் வசதிக்காக அக்டோபர் இருபத்தி ஒன்னாம் தேதி வரை தொடர்ந்து நான்கு நாள் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இதனால குடும்பத்தோடு அனைவரும் மகிழ்ச்சியா தீபாவளியை கொண்டாட காத்திருக்கின்றனர். இந்த நிலையில தீபாவளி அன்று வடகிழக்கு பருவமழை அதிக அளவில் பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. இதனால தமிழகம் முழுவதும் மாநகராட்சி, நகராட்சி அதிகாரி, பொறியாளர்கள், தூய்மை பணியாளர்கள், மழைநீர் வடிகால் ஒப்பந்ததாரர்கள், ஊழியர்கள் சொந்த ஊருக்கு செல்ல வேண்டாம் என அரசு அறிவித்துள்ளது. அந்தந்த நகராட்சி பகுதிகளிலிருந்து மழைநீர் வடிகால் பணிகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டுள்ளது தமிழக அரசு. ஸோ தமிழகத்தில் இருபதாம் தேதியான நாளை தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட்டுள்ள நிலையில எல்லாருக்குமே லீவ் விட்டுருக்காங்க தமிழக அரசு. ஆனால் மழை காரணமாக அதிக அளவில் தீபாவளி அன்று கனமழை பெய்யும் என்ற காரணத்தால் மழைநீர் வடிகால் ஒப்பந்ததாரர்கள் முதற்கொண்டு நகராட்சி, நகராட்சி அதிகாரி, பொறியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் உட்பட அனைவருக்குமே விடுமுறை கிடையாது. இவங்க வந்து கண்காணிப்பாக இருக்கணும், சொந்த ஊருக்கு செல்ல தேவையில்ல, பணியில் ஈடுபட வேண்டியதாக இருக்கும் அப்படின்ற ஒரு அவசரமான ஒரு திடீர் அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டிருக்குது. ஸோ எல்லாருக்குமே லீவ் விடுற சமயத்தில் இவங்களுக்கு மட்டும் லீவ் இல்லாமல் இருப்பது ஒரு வருத்தமான விஷயமா இருந்தாலும் பாதுகாப்பு கருதி தமிழக அரசு இந்த முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பு சம்பந்தமான உங்களுக்கு கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இது போல பயனுள்ள வீடியோக்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னாக்கா நம்ம வீடியோ சேனலை Subscribe பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்களை மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.